இன்று ஒரு திருக்குறள் பகுதியில் யோகாம்பாள் கல்லாமைன்னு அதிகாரத்தில் ஒரு அழகான திருக்குறள் சொல்லியிருக்கார். அது என்னன்னு பார்ப்போமா? வள்ளுவர் நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. என்ன அது அப்படின்னா, கல்லாதவரிடம் சேர்ந்த செல்வம். கல்லாதவர்னா படிக்காதவர். படிக்காதவரிடம் சேர்ந்த செல்வமானது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். அப்படின்னா, படித்தவரிடம் சேர்ந்த வறுமையை விட மிக கொடியதாக இருக்குமா. கல்லாதவரிடம் சேர்ந்த செல்வமானது, படிக்காதவன்கிட்ட இருக்கிற செல்வம் இருக்கே அது எப்படி இருக்கும்? படித்தவரிடம் இருக்கின்ற வறுமையை விட மிக கொடிய துன்பத்தை உடையதாகும். ஏன் அப்படி சொல்கிறார் வள்ளுவர் தெரியுமா உங்களுக்கு? வள்ளுவர் நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே, படித்தவரிடம் உள்ள வறுமையின் நாள் வரும் துன்பத்தை விட கல்லார்கண் பட்ட திரு, படிக்காதவகிட்ட இருக்கிற செல்வம் கொடியது. ஏன்னா படிக்காதவனுக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், பொருளை என்ன வழியில் செலவழித்தால் நமக்கு இன்பமானது வரும், வருமுன் காப்போங்கிறதுக்கெல்லாம் எப்படி நாம் எடுத்து வச்சுக்கணும், இந்த மாதிரி பொருளை பற்றியெல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் தெரியாமையே இருக்கும். அதனால் அவங்ககிட்ட இருக்கிற செல்வம் என்னவாகும்? கற்றவரிடம் இருக்கின்ற வறுமையை விட, கற்றவரிடம் வறுமை இருந்தால் கூட அந்த வறுமையை கொடிய துன்பமாக இருக்கும் இவன் வச்சிருக்கிற பொருள். இப்போ நம்ம யாருக்கும் கொடுக்காம ஒன்றும் பண்ணாமையும் நம்ம செலவு பண்ணாமையும் வச்சுருந்தோன்னு வச்சுங்க, அதனால் பொருளால் ஒரு பெருமையும் வரப்போகிறது இல்லைல்ல. அதனால இப்படி சொல்கிறார் வள்ளுவர். என்ன சுட்டீஸ், திருக்குறள் பாடலாமா? நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு.